வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். மக்களிடம் வசூலித்த வரிப்பணத்தில் கொள்ளையடித்து தேர்தலுக்கு முதல் நாள் இரவு ரூபாய் ஐநூறு ஆயிரம் என கொடுப்பார்கள். ஆனால் இது அவர்கள் பணம் அல்ல. ஐஜேகே பாரிவேந்தர் விளக்கம். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக வேட்பாளராக அறிவிப்பு செய்த பிறகு பெரம்பலூர் தொகுதியில் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம், நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம், பிரச்சாரம் போன்ற யுக்திகளை கையாண்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் பெரம்பலூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய ஜனநாயக கட்சி வேட்பாளர் பாரிவேந்தர் தொகுதிக்குட்பட்ட குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் உள்ள தோகைமலையில் நடைபெற்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளான பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன், பாமக மாவட்ட செயலாளர் ரமேஷ் மற்றும் ஐஜேகே கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சிறப்பு உரையாற்றிய பாரிவேந்தர், திமுகவும் மோடி அரசும் ஜென்ம எதிரிகளாக உள்ளனர். நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் பிரதமர் மோடியை வசைப்பாடி வருகிறார்கள். இதனால் திமுக எம்பிக்களுக்கு எப்படி நல்லது செய்வார்கள் என கேள்வி எழுப்பிய அவர், நான் கடந்த முறை அவர்களது கூட்டணியில் வெற்றி பெற்றாலும் நட்பு அடிப்படையில் பிரதமர் மோடியுடன் கொண்ட உறவால் எனது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை செய்து கொடுக்க இசைவு கொடுத்தார். அதன் அடிப்படையில் செய்த திட்டங்கள் குறித்து இன்று புத்தகமாக அச்சிட்டு உங்களிடம் கொடுத்துள்ளேன். இதுவரை தொகுதியில் மூன்று மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளது. பல பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டுள்ளது. தொகுதிக்கு புதிய ரயில்வே திட்டங்களை கொண்டு வருவது உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை செய்துள்ளேன் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், மக்களிடம் வசூலித்த வரிப்பணத்தில் கொள்ளையடித்து தேர்தலுக்கு முதல் நாள் இரவு ஐநூறு ஆயிரம் என கொடுப்பார்கள். ஆனால் இது அவர்கள் பணம் அல்ல, அது உங்கள் பணம் என்றார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.